முடியாது. ஆனா ஒரே பக்கம் நீங்க தான் அந்த பேச்சுகளை கவனிச்சு. டி ஆர் பாலுவை வந்து பழனி மாணிக்கம் எப்படியா விமர்சனம் பண்ணியிருக்கார். நான் விமர்சனம் பண்ணல. என்ன சொன்னார்னா, என்னுடைய கல்யாண மண்டபத்தை வச்சா அது கூட சுயநலம், அந்த சுயநலத்தை கூட சொல்ல பொதுநலத்துக்காக சிந்திக்க வேண்டும் என்றெல்லாம் கரண்ட் எங்கேயுமே காணும். அவங்களும் கொடுக்கல, இவங்களும் கொடுக்கல. அதிமுக திமுக மாறி மாறி மக்களை ஏமாத்தினாதான் மிச்சம். மக்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க. மக்களே புரிந்து கொண்டுதான் நான் சொல்லுகிறேன். அதே மாதிரிதான் ஏனென்றால் இவர் பழனி மாணிக்கம் சும்மா சும்மா கலைஞரை சொல்றார். நாலு கலைஞர் வந்தாலும் பஞ்சாயத்து பண்றல, நாற்பது கலைஞர் வந்தாலும் இங்க பஞ்சாயத்து பண்ண முடியாது. இவர்களுக்குள்ள சண்டை அந்த அளவுக்கு வலுவாக இருக்கு. இன்னைக்கு வந்து ஏன் டி ஆர் பாலு இங்க தேர்ந்தெடுத்தாருன்னா, அவருடைய டிஸ்டரி வாட்டர் சாராய ஃபேக்டரி இங்க பக்கத்துல இருக்குன்னாங்க. வடசேரி ஏதோ ஒரு ஊர் சொல்றாங்க. ஆக அவருடைய பையன் ராஜா அந்த எம்எல்ஏ இருக்கார். இவரு அவரும் சேர்ந்துக்கிட்டு அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டு கவனிக்கலாங்கிறக்கா இங்க வந்திருக்காங்க எல்லாருமே சொல்றாங்க. மக்களே, இதை நான் சொல்ல பழனி மாணிக்கமே சொல்லியிருக்கார். டிவியில சொன்னாரு, பேட்டியில சொன்னார், எல்லாத்துலயும் சொன்னார். அதற்காக தான் தஞ்சாவூரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதை விட பாத்தீங்கன்னா ஏன் டி ஆர் பாலுக்கு மாத்திரம் ஏன் கொடுத்தா, டி என்றால் ட்ரெயின், ஆர் என்றால் ரோடு, பி என்றால் பிரிட்ஜ். ரோடு ட்ரெயின் பிரிட்ஜ் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு வச்சாதான், ஊழல் செஞ்சு இப்படி பணம் பணமா குறைக்க வச்சாதான் டி ஆர் பாலு.
கையை பிடி, நான் இங்கே கேமரா விட்டு.
அதைத்தான் நானாக சொல்லுகிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து ஊட்டி ஊட்டி ஊட்டியில வந்து ராஜா அவர்கள் சொன்னார், ஊட்டி மலையில ராஜா அவர் டிஆர். ஏன்னா ஊட்டியில வந்து இன்னைக்கு வந்து ராஜா அவர்களுக்கு ராஜா அவர்களுக்கு சீட்டு கொடுத்திருக்கார். யார் கொடுத்திருக்கார்? கலைஞர். திமுக ஏன் கொடுத்திருக்கார்? அவர் வந்து ஊழல் குற்றச்சாட்டு எல்லாம் சொல்லி ஒன்றரை வருஷம் ஜெயில இருந்திருக்காரு, வந்திருக்காரு. ஆனா அவருக்கு திரும்ப சீட்டு கொடுக்குறா. இதான் திராவிட முன்னேற்ற கழகம். கேட்டா ஊழலே இல்லாம ஊழல் பண்ணவங்களும் சீட்டு கொடுப்பாங்க. மக்களே புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரிதான் இங்க பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல எல்லாம் மீத்தேன் வாயு, மீத்தேன்ங்கிற எடுக்கிற எடுக்கிறேன்னு சொல்லி எல்லா ஏழைகள் வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இருக்காங்க மக்களே. இதை நான் பேச வேண்டிய இடம் வேற இருந்தாலும் பேசுறேன். மீத்தேன் வந்து எதற்காக எடுக்க, நான் வந்து அதுல எனக்கு உடன்பாடு கிடையாது.